பிரதமர் மோடி ஏன் ஓபிஎஸ் சந்திக்கல, ஓபிஎஸ் ஓட நிலைப்பாடு இப்ப எப்படி இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் கணக்கு என்ன, டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி பிரதமர் வருகையால அரசியல் களம் மாறி இருக்கா அப்படின்றத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. பிரதமர் மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமா தமிழ்நாட்டுக்கு வராரு. வந்தது மட்டும் இல்லாம ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது பிறந்த நாள் விழாவுல பிரதமர் மோடி அவர்கள் கலந்துகிட்டாரு. கலந்துகிட்ட அவரு சோழர்களுடைய பெருமைய அப்படி பேசினாரு. அந்த இடத்துல அவர் சோழர்களுடைய பெருமைய மட்டும்தான் பேசினாரான்னா கண்டிப்பா இல்ல. சோழர்களுடைய பெருமைய பேசுற விதமா பாஜகவுடைய பெருமையும் அங்க பேசினாரு மோடி அவர்கள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா என்ன பேசினாலும் அத பாஜகவோட ஒப்பிட்டு பேசியிருந்தாரு பிரதமர் மோடி அவர்கள். எப்படி சோழர்கள் வந்து வட மாவட்டங்கள் வட மாநிலங்களை கூட கைப்பற்றினா கூட சோழர்கள் ஒரே மாதிரியான பண்பாட்டை தான் பின்பற்றினாங்க. அதே மாதிரி ஒரு நிலைப்பாட்டை தான் பாஜகவும் முன்னெடுக்குது. ஒரே நாடு ஒரே சட்டம்ன்ற ஒரு கொள்கைய பாஜக முன்னெடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சோழர்களுடைய பாஜகவை ஒப்பிட்டு பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம சோழர்கள் தான் நவீன இந்தியாவுக்கு விதை போட்டவங்க. அதே மாதிரி பாஜகவும் நவீனமான இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அதே சமயம் பொருளாதாரம், உள்கட்டமைப்பு எல்லாமே சோழர்கள் மாதிரி பாஜக ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜகவுடைய பெருமையும் பிரதமர் மோடி அவர்கள் அங்க பேசினாரு. சிந்தூர் ஆபரேஷன் மூலமா உலக நாடுகள்ல இந்தியாவுடைய மதிப்பு பெருமை அதிகமாகிருக்கு, எல்லா நாடுகளும் இந்தியாவை மதிக்கிறாங்க அப்படின்ற கருத்தையும் பதிவு செஞ்சிருந்தாரு. சோழர்கள் இந்தியாவுடைய அடையாளம், அந்த அடையாளத்தை பாஜக தான் மீட்டெடுக்கிறது அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு செய்யற விதமாகவே பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம ராஜேந்திர சோழன் எப்படி கங்கை நீரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாரோ அந்த மாதிரி காசியோட புனித நீரை தென் தமிழகத்துக்கு கொண்டு வந்தேன்னு சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். இது மூலமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, கிடைக்கிற சின்ன வாய்ப்பா இருந்தா கூட அதை முழுசா பயன்படுத்திக்கணும்ன்ற ஒரு தீர்க்கமான முடிவோட தான் பாஜக இருக்காங்க. என்னதான் இபிஎஸ் அவர்கள் தன்னோட சொந்த பிரச்சனைக்காக பாஜக கிட்ட கட்சியை அடமானம் வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னா கூட கண்டிப்பா பாஜகவும் அவ்வளவு சீக்கிரத்துல இபிஎஸ் விட மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது கால் ஊன்றணும் அப்படின்ற ஒரு தெளிவாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாஜக. அதுக்கு கண்டிப்பா இபிஎஸ் போன்ற ஒரு கட்சி அவங்க கூட இருக்கிறது அது பாஜகவுக்கு தான் நல்லதா பார்க்கப்படுது. அந்த சமயத்துல இபிஎஸ் அவர்கள் சொல்ற ஒன்னு ரெண்டு கண்டிஷனுக்கு கண்டிப்பா பாஜக ஆமா போடுற சூழ்நிலையில தான் இருக்கு. இதுல இபிஎஸ் அவர்கள் சொல்ற முதல் கண்டிஷனே ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடாது, ஓபிஎஸ் பார்க்க கூடாது அப்படின்ற கண்டிஷனை தான் இபிஎஸ் தரப்புல இருந்து வைக்கப்படுற முதல் கண்டிஷனா பார்க்கப்படுது. இதுக்கு வேற வழியே இல்லாம பாஜகவும் ஆமா போடுற நிலைமை தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் ஓபிஎஸ் அவர்கள் உருகி உருகி எழுதின லெட்டருக்கு கூட மதிப்பில்லாம போயிடுச்சு. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை வரவேற்பதற்கும் வழி அனுப்பதற்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது மிகப்பெரிய பாக்கியம் சொல்லி கடிதம் எழுதினாரு. அப்படி இருந்தும் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க முடியல. இதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்க இருக்கிறதே எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் சந்திப்பதற்கான ஏற்பாடு பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லா மீடியாவிலும் பரபரப்பா பேசப்பட்டது ஓபிஎஸ் அவர்கள் பிரதமரை பாப்பாரா, பிரதமர் அனுமதி கொடுப்பாரா அப்படின்றதுதான். அப்படி இருக்க எப்படி நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மட்டும் தெரியாம போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. ஆனா ஒரு காலத்துல ஓபிஎஸ் அவர்கள் எப்படி இருந்தாருன்னா, ஜெயலலிதா அம்மையாருடைய தளபதிகள்ல ஒருத்தரா மூன்று முறை முதலமைச்சர் வாய்ப்பு வரைக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைச்சது. இப்படி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு அழிக்க முடியாத ஒரு சக்தியா ஒரு காலத்துல இருந்த ஓபிஎஸ் அவர்கள் இப்ப எல்லாராலையும் கைவிடப்படுற ஒரு நபரா இருக்காரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் ஓபிஎஸ் சந்திக்க மறுத்ததும், ரெண்டு முறை அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து கூட ஓபிஎஸ் அவர்களை சந்திக்காம இருந்தது. இது மூலமா என்ன தெரியுதுன்னா, பாஜக மொத்தமா ஓபிஎஸ் அவர்களை கைவிட்டுட்டாங்க அப்படின்றதுதான் தெரிய வருது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஓபிஎஸ் உடைய ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் அவர்கள் bjp கூட இருந்தா அது அவருக்கு நல்லதே கிடையாது, இதை நானே பல முறை சொல்லியிருக்கேன். ஏன் இபிஎஸ் அவர்கள் bjp கூட இருக்கிறதே அந்த கட்சியுடைய அழிவுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அது என்னன்னா, தவெக செமிஃபைனல்ல முந்திக்கிட்டு இருக்கு, எதிர்காலத்துல தவெகவும் திமுகவும் தான் போட்டிக்கு வரும் அப்படின்ற கருத்தையும் அவர் பதிவு செஞ்சிருந்தாரு. இவ்வளவு சொன்ன அவரு ஓபிஎஸ்க்கு தாவேக்காவோட கூட்டணி வைக்கணும்ன்றத சொல்லாம இருந்திருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க முன்வைக்கப்படுது. இப்ப இருக்கிற நிலைமையில ஓபிஎஸ் உடைய அரசியல் வாழ்க்கை மொத்தமா அஸ்தமனம் ஆகிட்டு இருக்கிற சூழ்நிலை தான் இருக்கு. எப்படியாவது அவர் தன்னை காப்பாத்திக்கணும், தன்னை அரசியல்ல மேலோக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு தனி கட்சியை ஆரம்பிச்சு ஏதாவது ஒரு நல்ல கட்சியோட கூட்டணி வைக்கணும். அந்த ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் இப்ப ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இருக்கு. ஆனா தனி கட்சியை ஆரம்பிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட பணமோ ஆளோ இருக்கான்னு கேட்டா அது சந்தேகமா தான் பார்க்கப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் சொல்ற ஒரே கருத்து தாவேக்காவோட ஓபிஎஸ் அவர்கள் சேரணும்ன்றதுதான். என்னதான் இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு தென் மாவட்டங்கள்ல ஓரளவுக்கு பலம் இருக்கு. அதனால தாவேக்காவோட ஓபிஎஸ் அவர்கள் சேர்ந்தா கண்டிப்பா அது ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னை அரசியலை மீட்டெடுக்கணும்னா அவருக்கு இருக்கிற ஒரே வழி இப்போ ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அது தவெக மாதிரி ஒரு நல்ல கட்சியோட சேர்றது மட்டும்தான்.
இப்ப நல்லாவே தெரியுது பாஜக மொத்தமா ஓபிஎஸ் அவர்களை விட்டுட்டாங்கன்னு. இப்பதான் அவருக்கு புத்தி வந்திருக்கா அப்படின்ற மாதிரி மோடிஜிக்கு எதிரா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம இருக்கிற கல்வி நிதியை கொடுக்கணும், அதுதான் ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிரான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, இந்த பிரச்சனை நேத்து இன்னைக்கு நடக்கிறது கிடையாது, ஒரு மாத காலமாகவே மத்திய அரசு நிதி கொடுக்கல அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இத்தனை நாளா பேசாத ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்காரே அப்படின்னா மோடி அவர்கள் சந்திக்காத அப்செட்ல தான் இந்த அறிக்கையே வெளியிட்டிருக்காரு அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கப்படுது. அதே சமயம் இப்பயாவது ஓபிஎஸ் அவர்களுக்கு தைரியம் வந்திருக்கே அப்படின்னு ஒரு தரப்பினர் ரொம்ப பாராட்டிட்டு வராங்க. ஏன்னா இத்தனை ஆண்டு காலமா ஓபிஎஸ் அவர்கள் மோடிஜி சொன்ன வார்த்தைக்கு மாறா எதுவுமே பண்ண மாட்டாரு. மோடி அவர்கள் சொன்னதுனாலதான் இபிஎஸ் ஓட மறுபடியும் போய் சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையில மோடி அவர்கள் என்ன சொன்னாரோ அதை கேட்டுட்டு ரொம்ப அமைதியா இருந்த ஓபிஎஸ் அவர்கள் இப்ப மோடியே கைவிட்டுட்டாருன்னு மன உளைச்சல்லையே அறிக்கையை வெளியிட்டிருக்காரா அப்படின்னும் பேசப்படுது. ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழுன்னு ஒரு மாநாடு நடத்துறோம், அதுக்கு டிடிவி தினகரன் அவர்கள்லாம் வரணும்னு சொல்லியிருந்தா கூட கண்டிப்பா அதிமுகல இனி ஓபிஎஸ்க்கு வாய்ப்பே இல்லைன்னு இபிஎஸ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. கட்சியும் கண்டிப்பா அவருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா முழு அதிகாரமும் இப்ப இபிஎஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால வேற வழியே இல்ல ஓபிஎஸ் அவர்களுக்கு. ஒரு கட்சி ஒரு கட்சியை மட்டும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறது தான் அவருக்கு இருக்கிற ஒரே வழியா பார்க்கப்படுது. அப்பதான் அவருக்கான அரசியல் வாழ்க்கை கொஞ்சமாவது அவருக்கு மேல வரும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதே சமயம் மற்ற கட்சிகள் எல்லாம் திமுக கூட்டணியை உடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வைகோ அவர்களுடைய எம்பி பிரியா விடையப்ப பாஜகவை சார்ந்த ராம்தாஸ் அத்வாலி என்ன சொல்றாருன்னா, நீங்க பாஜகவுக்கு வந்துட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு நாங்க எம்பி சீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, பாஜக திமுக கூட்டணியில இருந்து மதிமுகவை பிரிக்க பாக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் துரை வைகோ கிட்ட மறைமுகமா bjp கூட்டணி பத்தின பேச்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா மதிமுக கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய போர் போயிட்டு இருக்கு. மல்லை சத்யாவுக்கு ஆதரவா ஒரு பக்கமும் வைகோ அவர்களுக்கு ஆதரவா ஒரு பக்கமும் மதிமுகவிலேயே ஒரு பெரிய கலவரம் போயிட்டு இருக்க, அந்த கூட்டணியை ஈஸியா நம்ம பக்கம் இழுத்துடலான்ற ஒரு எண்ணத்துல பாஜக இந்த கருத்தை சொல்லியிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. அதே சமயம் காங்கிரஸ தவெக தாம் பக்கம் இழுக்கிறதுக்கான வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல காங்கிரஸ்க்கான ஒரு அங்கீகாரம் ரொம்பவே கம்மியாகிட்டு இருக்கு. அதனால தமிழ்நாட்டு காங்கிரஸ் தாவேக்காவோட இணைஞ்சிட்டாங்கன்னா அங்க இருக்கிற தலைவர்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு தவெக தரப்புல இருந்து ராகுல் காந்தி கிட்ட சொல்ல போகிறதா ஒரு தகவல் ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. ஆனா ராகுல் காந்தி இந்த சந்திப்பை ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரா அப்படின்றது ரெண்டாம் கட்டமா இருந்தாலும் திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்காக மற்ற கட்சிகள் எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது இது மூலமா தெரிய வருது. இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாதம் இருந்தாலும் இப்பவே தேர்தல் களம் ரொம்ப களை கட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இது போன்ற மேலும் அரசியல் தொகுப்புகளோடு சந்திக்கின்றேன். நன்றி.